என்னடா இது, என்னடா இது, நம்ம கடைக்கு யாரும் பலகாரத்தை வாங்குறதுக்கு வர மாட்டேங்கிறாங்களே. பால் வேற காயுது, போண்டா வேற ஆறுது, இதில் இந்த ஈ வேற சு போ. ஆ, வாங்க வாங்க.
ஆஹா, அட அண்ணே, நீங்கள் உங்கள் கடைக்கு வரவங்களே வாங்க வாங்கன்னு அன்பாக கூப்பிடுகிறேனே. அண்ணே, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனட்டனே, உங்கள் அன்புக்கு நான் அடிமை அண்ணே.
டேய், அன்பாவது ஆட்டுக்குட்டி ஆகுது. டீ பலகாரத்துக்கு வாங்குறதுக்கு வாங்கணும், இல்லாட்டி போன்ற அர்த்தத்தை சொன்னேன்டா முட்டா பயலே.
ஓ அண்ணே, நீங்கள் அந்த அர்த்தத்தில் சொன்னீங்களா? கொஞ்சம் தெளிவாக சொன்னுங்க அண்ணே.
ஆமாம், நீ ஊருக்கு புதுசா?
எப்படிண்ணே கண்டுபிடிச்சிங்க? உங்க புத்தி ரொம்ப கூர்மைண்ணே.
ஆமாண்ணா, அந்த புத்தி கூர்மையாகிறதுனால தான் எல்லாரும் வந்து முட்டிக்கிறாங்க அதில். சரி, நீ என்ன விஷயத்துக்காக இங்கே வந்த?
அண்ணா, இங்கே என்ன தங்க வீடு கிடைக்குமாண்ணா?
என்னது தங்க வீடா? எங்கள் ஊரில் ஓலை வீடு, ஓலை வீடு, ஓட்டு வீடு, மெத்த வீடு கூட இருக்குதுடா. ஆனால் நீ கேட்ட தங்கத்தில் ஆன வீடு இல்லவே இல்லைடா.
அட அண்ணே, நான் தங்கறதுக்கு வீடு கேட்டேண்ணே.
ஓ, அப்படி கேட்டியா? கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லேன்டா. சரி, நீ எத்தனாவது படிச்சிருக்க?
அண்ணா, வீடு வாடகைக்கு படிக்கிறதுக்கு என்னென்ன சம்மதம்?
கணக்கு உனக்கு சரியாக தெரிஞ்சால் தானே வீடு வாடகை சரியாக கொடுத்துட்டு வருவேன்.
அண்ணா, எனக்கு கணக்கெல்லாம் நல்லா தெரியுண்ணே.
நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், அதுக்கு சரியாக பதில் சொல்லணும்னா வீடு பார்க்க போகலாம். நான் 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி 150 ரூபாய்க்கு தா, எனக்கு லாபமா நஷ்டமா?
அண்ணே, 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி 150 ரூபாய்க்கு வித்தா உங்களுக்கு லாபம் தானே அண்ணே, 50 ரூபா.
உனக்கெல்லாம் வீடு கிடையாது, போ போ.
ஏண்ணே, நான் கரெக்டாக தானே பதில் சொன்னேன்.
நான் 100 ரூபாய்க்கு பஞ்சு வாங்கி 150 ரூபாய்க்கு தா, எப்பறம் எனக்கு லாபமாகும்? நஷ்டம் தானடா. உனக்கெல்லாம் வீடு கிடையாது, போ போ.
சரிண்ணா, நான் போனேன்.
ஏய் ஏய், எங்கே போகிறவா? என் கடைக்கு வந்துட்டு வியாபாரம் பண்ணாமல் போனால் ஊரில் சொல்லி உனக்கு வீடு கிடைக்காம பண்ணிடுவேன்.
சரிண்ணா, இந்த போண்டா எவ்வளோண்ணே?
6 ரூபா.
என்னண்ணா ஆறு ரூபாய், இது 6 ரூபான்றா?
ஆறி போனதுனால தான் அது 6 ரூபா, இல்லைன்னா 10 ரூபா.
சரிண்ணா, சொல்லி கொடுங்க அண்ணே.
நான் பலகாரம் எப்படி?
நான் சொல்லிக் கொடுக்கணுமா? என்னடா சொல்லிக் கொடுக்கணும்னா, நான் போண்டா எப்படி சுடுறது, வடை எப்படி சுடுறதுன்னு சொல்லி கொடுக்குறது. நான் என்ன பலகார பள்ளிக்கூடம் வச்சுக்கிறேன்? This is my tea கடை.
அண்ணா சொல் அண்ணா, விலையை குறைச்சி கொடுங்கண்ணா.
வெல்
அண்ணா குறைச்சியாவது கொடுங்க அண்ணா.
குறைச்சி கொடுத்தா வாங்கிக்குவியாடா?
வாங்கிக்கிறேண்ணா.
லொல் லொல் இந்தாடா, லொல் லொல் இந்தாடா.
அண்ணா அண்ணே, நான் விலையை குறைச்சி கொடுக்க சொன்னேண்ணே. ஓ, நீ அப்படி சொன்னி.
ஓ, அப்படி சொன்னியா? கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுண்டா.
சரி நான் இந்த ஊர் பக்கமே வரமாட்டேண்ணா. என்ன ஆளை விடுண்ணா. இன்னும் ரொம்ப பேஜாருண்ணா.
என்னடா இது, நம்ம பலகாரம் சாப்பிட்றதுக்கு ஒருத்தன் வந்தா அவனும் இப்போ போயிட்டான். சரி, நம்ம பலகாரத்தை நாமளே சாப்பிடலாம். இல்லை, வெளியே டாக்டர் வைத்தியசாமின்னு போர்டு போட்டுருந்துச்சு. அதான் மனநல மருத்துவரா இல்லை பொது மருத்துவரா பார்த்துட்டு வர போகிறேன்.
நான் நல்ல டாக்டர் தான், வாங்க.
நம்மளாம் தானே?
நம்பலாம்.
நான் ஒரே ஒரு போண்டா தான் டாக்டர் சாப்பிட்டேன். உடம்பெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. வயிற்றுக்குள்ளே பட்டாசு அடிக்கிற மாதிரி இருக்குது. காதில் கொயின்னுது. இங்கே பாருங்க, கையில் உடம்பெல்லாம் அரிக்குது. கையில் பாருங்க பீனே பீ.
ஐ
இதுக்கு ஏதாவது ஒரு மருந்து எழுதி கொடுங்க டாக்டர். உட்காந்து
ஐ, இந்தாங்க 200 ரூபாய். இந்த நீங்கள் சுட்ட போண்டாவை இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தந்துட்டு வாங்க.
என் ஊரில் இருக்கிற மங்களுக்கு என்ன டாக்டர் என் போண்டாவை தந்துடணும்?
நீ எல்லா போண்டாவையும் தந்துட்டு வந்தா தானே அவங்கெல்லாம் என்கிட்ட வருவாங்க.
அழகு பிப்படி.
ஆளுக்கு 50-50 வரலாபத்துக்கு ஆளுக்கு 50-50. சரி,
அப்போ ஏங்கதி?
உங்களுக்கு ஃப்ரீ சூப்பராக ஃப்ரீயாகவே வைத்தியம் பார்க்குறேன், வாங்க.
சரி டாக்டர், இப்போ எனக்கு மருந்து எழுதி கொடுங்க.
இந்தாங்க மருந்து, இதை வாங்கி சாப்பிடுங்க. ஏங்க அது சாப்பிட்றீங்க?
நீங்கள் தான் டாக்டர் சாப்பிட சொன்னீங்க.
அது மருந்து எழுதி அதில் எழுதிங்கிற மருந்தை கடையில் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
ஐயோ, கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லுங்க டாக்டர். நீங்கள் பேசுறதை பார்த்து அப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு. பைத்தியக்கார டாக்டர்.
நல்ல டாக்டர் தான்.
நீ பைத்தியக்கார டாக்டர் தான்.
நோ, இல்லை, நான் பைத்தியக்கார டாக்டர் இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
என்ன டாக்டர் மாதிரி அந்த வேதிகளுக்கு? சரி, என் வைத்தியத்துக்கு மருந்தானே எழுதி கொடுங்க, சொல்லி கொடுங்க, சொல்லுங்க.
புளியை சேர்த்தக்கூடாது, புளியை சேர்த்தக்கூடாது, மீன் கருவாடாகாது, கோழி முட்டை ஆகும்.
நான் நினச்சது சரிதான், இது பைத்தியக்கார டாக்டர் தான்.
வாங்க, ஏங்க போறீங்க? வாங்க.
பைத்தியக்கார டாக்டர் கிட்ட இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம் டாக்டர்? அதுக்கு தான் டாக்டர் நான் போகிறேன்.
நான் நல்ல டாக்டர் தான்.
எப்படி நல்ல டாக்டர்? புளியை சேர்த்தக்கூடாதுன்றீங்க, மீன் கருவாடு ஆகாதுன்றீங்க, அது எப்படி டாக்டர்? மீன் காஞ்சா கருவாடு தானே ஆகணும் டாக்டர். சரி, அதை விடுங்க டாக்டர். முட்டை கோழி ஆகுன்றீங்க.